எல்லாம் வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை. அடியேன் இன்று வெள்ளானை சருக்கம் என்ற பகுதியை எடுத்து உரைக்க ஆசைப்படுகின்றேன். சுந்தரர் இயற்றிய திருத்தொண்ட தொகையிலே 63 அடியார்களுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்பு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 63 அடியார்களை பற்றி பாடியிருக்கிறார், ஒரு வரியில் பாடியிருக்கிறார். அதற்கு பின்னால் நம்பியாண்டார் நம்பிகள் என்ற ஒரு குழந்தை, அவர் திருத்தொண்டர் திருவந்தாதி என்று பாடினார். 4 அடிகளில் ஒவ்வொரு அடியாருடைய வாழ்க்கையும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக விவரித்து சொன்னார். சேக்கிழார் பெருமான் வந்தோடனே அதை வரலாறாக எடுத்து பெரிய புராணம் என்ற ஒரு இலக்கிய பேழையை தமிழகத்துக்கு கொடுத்தார். இந்த சேக்கிழார் பெருமான் சுந்தரருடைய பரம பக்தர், பரம பக்தர். அதனால் இந்த 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கையை வரலாறாக கொடுத்த சேக்கிழார் பெருமான் சுந்தரர் இவ்வுலகை விட்டு கைலாயத்துக்கு போறார் அல்லவா, அந்த ஒரு நிகழ்வையும் சிறப்பாக குறிப்பிட வேண்டும் என்ற சிந்தையில் ஏற்பட்ட ஆசையினால வெள்ளானை சருக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அப்ப இதிலிருந்து ஒரு குறிப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருத்தொண்டர் தொகையிலேயோ திருத்தொண்டர் திருவந்தாதியிலேயோ இல்லாத ஒரு சிறப்பு பெரிய புராணத்தில் வெள்ளானை சருக்கம். வெள்ளானை சருக்கத்தில் சுந்தரரும் கழறிற்றறிவார். கழறிற்றறிவார்னா சேரமான் பெருமாள் நாயனார். சுந்தரரோடு உடன்பெறவாத தோழர் அவர். சுந்தரரோடு உடன்பெறவாத தோழர். என்ன அழகா சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார் என்று சொன்னால், அழகான இரண்டு மேனிகள் அழகான இரண்டு மேனிகள் இருந்தாலும் உணர்வினாலும் உள்ளத்தினாலும் ஒன்றிய பெரியோர் இரண்டு பேர்கள். சேரமான் பெருமாள் நாயனார், அவர் ஒரு அரசர், சேரநாட்டினுடைய அரசர். கொடுங்கோளூர் என்ற ஊரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த அரசர். சிறப்பு என்னன்னா, திருவஞ்சைக்களம் என்ற ஒரு தளத்தில் மகோதை நகர் என்று ஒன்றை உருவாக்கி பொன்னால் புறச்சுவர் எழுப்பி, சுற்றுச்சுவர் எழுப்பி சிவபெருமானுக்கு கோயில் கட்டினார். கழறிற்றறிவார்னு சொன்னால அது என்னன்னா, உலகத்தில் இருக்கின்ற உயிர்கள் அனைத்தும் பேசுகின்ற மொழியை இவருக்கு தெரியும். அந்த மொழியெல்லாம் இவருக்கு தெரியும். உதாரணமாக ரெண்டு நாய் குரைத்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது என்ன பேசிக்கொள்கிறது என்று இவருக்கு தெரியும். இரண்டு குதிரைகள் கனைத்து கொண்டு இருக்கின்றது என்று சொன்னால் அது என்ன பேசிக்கொண்டிருக்கிறது என்று கழறிற்றறிவாருக்கு தெரியும். சேரமான் பெருமாள் நாயனார் உடன்பிறவாத சகோதரர் போல இருந்தார். சகோதரர் மட்டுமல்ல, பக்தர். யாருக்கு? சுந்தரருக்கு. சுந்தரர் பின்னாலேயே போனார், அவரை விட்டு பிரியவே மாட்டார். அப்படிப்பட்ட சேரமான் பெருமாள் நாயனாரிடத்திலே சுந்தரர் அதிகமான பக்தி கொண்டு கடைசியில் எங்க வர்றாருன்னு சொன்னா திருவஞ்சைக்களத்துக்கு வருகின்றார். திருவாரூரிலே இருந்து புறப்பட்டு திருவஞ்சைக்களத்துக்கு வந்துடுறார். சேரமான் பெருமாள் நாயனாரோடு இணைந்து தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று பேரவாவு ஏற்பட்ட காரணத்தினாலே கொடுங்கோளூர் வந்து திருவஞ்சைக்களத்துக்கு வந்துடுறார். திருவஞ்சைக்களம் சிவபெருமானுக்கு எழுப்பப்பட்ட கோயில் உள்ள ஒரு மகோதை நகரில் உள்ள ஒரு சிறப்பான இடம். இவர் வருகிறார் என்ற அந்த செய்தி தெரிந்த உடனே பெரிய விழா போல அவரை வரவேற்கின்றார்கள் சேர நாட்டிலே இருக்கின்ற மக்கள். அரசர் மட்டுமல்ல, அரசர் போய் முன்னால் நின்னா எல்லாம் பின்னால் போய் வரவேற்பார்கள். அது இயல்பு. அரசன் எவ்வழி அவ்வழி மக்கள் அப்படிதானே சொல்லி வைத்தார்கள். அரசனுக்கு என்ன தோணுதோ அதை தானே மக்கள் செய்வார்கள். அந்த காலத்தில் அதுவும் கேட்க வேணும்.
சேர நாட்டு மக்கள் எல்லாம் சுந்தரமூர்த்தி நாயனார் வருகிறார் சேர நாட்டுக்கு என்ற உடனே எப்படி வரவேற்பு கொடுக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் வரவேற்பு கொடுத்தார். இந்த சேரமான் பெருமாள் நாயனாரும் யானை மீது ஏறி அங்கே சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் சென்று அவருடைய திருவடிகளிலே வணங்கி அவரையும் ஒரு யானை மேலே ஏற்றி ஊர்வலம் வருகின்றார்கள். ஒரு அழகான காட்சி. எங்கு பார்த்தாலும் தாரை தம்பட்டம், எக்காலம் இது போல எல்லாம் முழங்குகிறது. இவர்கள் இரண்டு பேரையும் வாழ்த்தி மக்களெல்லாம் முழங்குகிறார்கள். இவர்கள் ரெண்டு பேரும் வருகிறார்கள். திருவஞ்சை களத்திலே வந்து வணங்குகிறார்கள். சிவபெருமானை துதித்து பாடுகின்றார் சுந்தரர். அப்படியே அதை கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். இந்த சுந்தரரோட சேரமான் பெருமாள் நாயனாருக்கு எவ்வாறு தொடர்பு ஏற்பட்டது, அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை. என்னன்னா, சேரமான் பெருமாள் நாயனார் முறையாக பூஜை செய்வார். பூஜை முறைன்னா அது கொஞ்சம் கூட பிசுறாமல் வழுவாமல் செய்வார். ஒவ்வொரு நாளும் செய்வார். செய்து முடித்த உடனே சிலம்பொலி கேட்கும். எங்கே இருந்து? தில்லை நடராஜ பெருமானிடத்திலே இருந்து சிலம்பொலி கேட்கும். சிலம்பொலி கேட்ட உடனே பூஜையானது சிறப்பாக நடந்து விட்டது என்ற எண்ணம் ஏற்பட்டுவிடும் இவருக்கு. ஒரு நாள் கேட்கல, சிலம்பொலி கேட்கல. இவர் பூஜை செஞ்சத்தில் ஏதாவது குறை இருக்குமோ என்று சிந்தனை செய்கின்ற பொழுது சிறிது நேரம் கழித்து சிலம்பொலி கேட்கின்றது. இவர் கேட்கின்றார், பெருமானே என்ன சிலம்பொலி சிறிது நேரம் கழித்து கேட்டதே அப்படி என்று கேட்கின்றார். அதற்கு தில்லையிலே எழுந்தருளி இருக்கின்ற நடராஜ பெருமான் என்ன சொல்றார் தெரியுமா? இங்கே என் சன்னதிக்கு முன்னால சுந்தரர் நின்று பாடிக்கிட்டு இருந்தார் ஐயா. அவருடைய பாட்டை கேட்டு மெய் மறந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் மறந்து விட்டேன் ஐயா. எப்படி பாருங்க, தமிழுக்கு அவ்வளவு உயிர் இருந்திருக்கின்றது. இறைவனே தன் நிலை மறக்குமாறு சுந்தரருடைய தமிழ் சிவபெருமானையே ஆட்டி படைத்திருக்கின்றது. அதுதானே சொல்லணும். அப்படிப்பட்ட சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரரும் மீண்டும் பல தலங்களுக்கெல்லாம் சென்று தங்களுடைய இனிய பாக்களினாலே சிவபெருமானை துதிக்கின்றார்கள். இவர் இருக்கார அந்த சேரமான் பெருமாள் நாயனாருங்கிறவர், அவரும் பெரிய தமிழ் புலவர் தான். திருக்கயிலாய ஞான உலா அவர் பாடினது. திருக்கயிலாய ஞான உலா, பொன்வண்ணத்து அந்தாதி, இதெல்லாம் அவர் பாடியது. அவர் பாடியதோட சிறப்பை நாம் எவ்வாறு அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், கைலாயத்தில் போய் சிவபெருமான் வீற்றிருக்கின்ற அந்த அவையில் பூதகணங்களெல்லாம் நின்று கொண்டிருக்கின்ற அவையில் தும்புருவும் நாரதரும் வீணையும் இசையும் எழுப்பி கொண்டிருக்கின்ற அவையில் திருக்கயிலாய ஞான உலாவை பாட்டு பாடுகின்றார். எல்லோரும் தங்களுடைய செயல்பாடுகளை மறந்து விட்டு நிற்கின்றார்கள். உலகமே அப்படியே ஸ்தம்பித்து போய்விட்டது. அப்படிப்பட்ட திருக்கயிலாய ஞான உலா அது நமக்கு கிடைத்தற்கரிய ஒரு பொக்கிஷம், தமிழ் உலகத்துக்கு கிடைத்தற்கரிய ஒரு பொக்கிஷம். இது இவ்வாறாக இருக்க திருவஞ்சைக்களத்தில் போய் சுந்தரர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துக்கு நான் வந்தேன், சிவபெருமானுடைய கட்டளையினாலே வந்தேன், என்னால் முடிந்த வரையிலே அரிய செயல்களை எல்லாம் செய்தேன், இல்லற வாழ்விலே ஈடுபட்டேன். இல்லற வாழ்வு இனிதாக இருந்தாலும் இப்பொழுது எனக்கு அதிலே சுவை இல்லாமல் போய்விட்டது. வாழ்க்கையை வெறுத்தது. அதை மறைமுகமாக எல்லா பணிகளையும் நான் முடித்து விட்டேன் என்று சொல்லி இல்லற வாழ்வை நான் விட்டுவிட வேண்டும் என்கின்ற பொருளிலே திருவஞ்சைக்களத்திலே சிவபெருமான் முன்னாலே பாடுகின்றார். இவர் எங்கே இருந்தார்னு சொன்ன, ஆலால சுந்தரனார் என்று இவருக்கு பெயர். அங்கே அணிந்திதை கமலினி என்று இரண்டு பணிப்பெண்கள் உமையாருக்கு. எல்லாரும் சேர்ந்துதான் இந்த பூவுலகத்திற்கு வந்தார்கள். வந்த பணியானது சிறப்பாக முடிந்து விட்டது.
இல்லற வாழ்க்கை முடிந்த காரணத்தினாலே மீண்டும் நான் கைலாயத்திற்கு வர வேண்டும் என்று இவர் கேட்கின்றார். உட்குறிப்பை அறிந்து கொண்ட சிவபெருமான் வெள்ளை யானையை அனுப்பி இவரை கைலாயத்துக்கு கொண்டு போகின்றார். சேரமான் பெருமாள் நாயனாரும் இவரோடு சேர்ந்து போக வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னுடைய புரவி இருக்கின்றதல்லவா, புரவி என்றால் குதிரை, குதிரையின் காதிலே பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுறார். குதிரை போய் யானைக்கு முன்னால் போயிடுது. யானை போகுது, யானைக்கு முன்னால் குதிரை போகுது. கீழே இருந்த வீரர்கள் இந்த அரசர் போய்விட்டாரே, நமக்கு யார் துணை என்று அவர்கள் தங்களை வாளால் வெட்டி கொள்கின்றார்கள். அவர்கள் முன்னாலே புரவிகள் வந்து நிற்கின்றன. அவர்களும் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சேர்ந்து எல்லாரும் கைலைக்கு போய்விடுகின்றார்கள். கைலைக்கு போனால் நந்தியம்பெருமான் சுந்தரரை மட்டும்தான் உள்ள அனுப்புகிறார். ஏன்னா அவர் தான் பூதகணத்தில் இருந்தவர். அவர் போய் சிவபெருமானிடத்திலே வேண்டி இவர்களையும் அழைத்து கொண்டு கைலாயத்திலே இருக்கின்றார்கள் என்று வெள்ளானை சருக்கத்திலே சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.